இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மணிச்சந்திரா bigg boss வீட்டை விட்டு வெளியே வந்திருந்தார். அதே போல் வந்து பிக் பாஸில் ரன்னராகவும் மணிச்சந்திரா வந்திருந்தார். அதே போல் சென்னையில் வந்து அவரை வந்து welcome பண்ணுறதுக்கு நிறையா பார்ட்டி அந்த மாதிரிலாம் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து அரேஞ்ச்மெண்ட் வந்துலாம் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தன்னோட சொந்த ஊர் பெங்களூருக்கு வந்து போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா அவரோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு, அதே போல் அந்த ஏரியாவில் இருக்க எல்லா மக்களுமே வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து மணிச்சந்திராவை வந்து welcome பண்ணி செலப்ரேஷன் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்கும்போதே ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. பட் mani பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து கொடுத்த சர்ப்ரைஸ் தான் மிகப்பெரிய சர்ப்ரைஸ், ரன்னராக வந்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? mani வந்து ரன்னராக வந்தது கரெக்டு தானா, இல்லை அவருக்கு பதிலாக வேறு யாராவது வந்திருக்கலாமா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இன்னும் archana பக்கத்தில் இருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணுது. இதுக்கடையில் நிறையா பேர் வந்து archana ஜெயிச்சதை பற்றி நிறையா பேர் வந்து பிஆர் வச்சு தான் ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கமாக கதறிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி archana ஏதாச்சும் திரும்ப ரீப்ளை பண்ணுவாங்களா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா Maya, Poornima இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா உள்ள bigg boss வீட்டுக்குள்ளே இருந்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு அரக்கன்களாக வந்து தெரிஞ்ச அவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறமா நல்லவங்க வேஷம் போட்டுற மாதிரி வந்து ட்விட்டர்லலாம் வந்து பாசிட்டிவான ஒரு கமெண்ட்ஸை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பேரை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணி, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.